அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய என் இனிய சொந்தங்களே, இன்றைக்கு நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி நாம் இங்கே உங்களிடத்தில் பேசலாம் என்று கருதுகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய அருகாமையில் உள்ள மலேசியா நாட்டில் பொது தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த பொது தேர்தலுடைய முடிவுகள் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாதீர் அவர்கள், ஏறக்குறைய தொண்ணூத்தி நாலு வயது உடைய மகாதீர் அவர்கள் பிரதமராக பல முறை அலங்கரித்தவர். இந்த முறையும் அவருடைய தொகுதியிலே போட்டி போடுகிறார். அந்த தொகுதியிலே அவர் தோல்வி அடைகிறார். தோல்வி என்று மட்டும் அதை நாம் சுலபமாக சொல்லிவிட்டு கடந்து விட முடியாது. அவர் அங்கே அவருடைய வைப்பு தொகையை இழக்கிறார், டெபாசிட் தொகையவே இழக்கிறார். இன்னும் பல முக்கிய தலைகள் இந்த தேர்தலிலே தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அந்த தோல்வியை அவர்கள் சந்தித்திருப்பது இன்றைக்கு நாம் அதை பார்க்கிறோம். ஆனால் இந்த தேர்தலில் தீர்மானிப்பவர்களாக யார் இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நமக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு பூரிப்பையும் தருகிறது. இந்த இந்த தேர்தலில் மலேசியாவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் அவர்களுடைய, அதாவது இளம் இளைஞர்களுடைய வாக்குகள் தான் இன்றைக்கு அதை தீர்மானிக்கிற சக்தியாக இருந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதை தீர்மானித்திருக்கிறார்கள். மலேசியாவினுடைய நாடாளுமன்றத்தை இளைஞர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அது இனி வருகிற காலங்களில் எல்லா நாட்டிலேயுமே அதுதான் நடக்கும் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தீர்மானிக்கிற சக்திகளாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்களை கடந்து விட்டு நாம் செல்ல முடியாது. இப்ப மகாதீரை வந்து அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால், நீங்கள் இன்னும் இந்த அரசியலிலே என்ன செய்ய போகிறீர்கள், எங்களுக்கு வழிவிடுங்கள் என்று அவர்கள் சொல்வதுதான் இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மலேசியாவினுடைய இந்த தேர்தல் முடிவுகள் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பையும் நமக்கு தருவதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இன்னொரு நிகழ்வு கத்தரிலே நடந்து கொண்டிருக்கிறது. மிகுந்த பொருட்செலவோடு இன்றைக்கு கத்தரிலே உலக திருவிழா என்று சொல்லுகிற அளவிற்கு உலக கால்பந்தாட்டம் நடக்கிறது. ஐரோப்பாக்களில் நடக்கிற நேரத்தில் இந்த உலக கால்பந்தாட்டங்களிலே நடக்கிற வரம்பு மீறுதல்கள், அத்துமீறல்கள், ஆபாசங்கள், குடிகள் இவைகளெல்லாம் அங்கே தடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமிய நாட்டில் இது நடக்கப் போகிறதே, இது எப்படி அந்த நாட்டை அலங்கோலப்படுத்தி விடுவார்களே, அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை சீரழித்து விடுவார்களே, அந்த நாட்டினுடைய ஒழுங்குமுறையை பாலடித்து விடுவார்களே, மேலை நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய வற்புறுத்தல், அவர்களுடைய அச்சுறுத்தல் எல்லாம் ஏற்பட்டு இவர்கள் அடங்கி ஒடுங்கி இன்றைக்கு அவர்கள் இந்த நிலையை மாற்றி விடுவார்களே, அவர்களுடைய நிலைகளிலே இருந்து மாறிவிடுவார்களே என்கிற ஒரு சந்தேகம் எல்லோருக்குமே இருந்தது. அந்த சந்தேகத்தை இன்றைக்கு கத்தர் அரசு நீக்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் தெளிவாக எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுத்து ஏனைய நாடுகளிலே நடந்த அந்த கால்பந்தாட்டத்தை விட சிறப்பாக வடிவமைத்து இந்த அங்கே இருக்கிற வெயில் காலத்திலே அவர்களெல்லாம் குளிர்ந்த ஒரு காற்றை, குளிர்ந்த ஒரு சூழலை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மிகுந்த பொருட்செலவிலே எல்லா விஷயங்களையும் செய்து அவர்கள் இன்றைக்கு அதை ஏற்பாடு செய்துவிட்டு தெளிவாக ரோடுகளிலே குடிக்காதீர்கள், அனுமதிக்க மாட்டோம், அது வந்து கத்தருடைய சட்டம், நீங்கள் அப்படி நடந்தால் உங்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அது மாதிரி ஆபாசங்களாக நடந்து கொள்ளக்கூடாது, ரோடுகளிலேயே நீங்கள் உங்களுடைய ஆபாச கூத்துக்களை நடத்தக்கூடாது, ஓரினச் சேர்க்கையாளர்கள் அங்கேயே கொஞ்சுவது குழாவுவது போன்ற செய்திகளை எல்லாம் நீங்கள் அறைகளிலே வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த உரிமைகளை அறைகளிலே நீங்கள் தீர்த்துக் கொள்ளுங்கள், வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே வரும்போது மனிதர்களாக வாருங்கள், நீங்கள் உங்களுடைய எல்லா நடவடிக்கைகளையும் மனிதர்களாகவே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அழகாக தெளிவாக அந்த நாடு அந்த சட்டத்தை வரையுறுத்து அதன்படி இன்றைக்கு அதை நடத்தி கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் வருகிறவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி போதிப்பதற்காக, இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக பல்வேறுபட்ட இஸ்லாமிய அறிஞர்களையும் இந்த நேரத்திலே அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு சூழலையும் பார்க்கிறோம். ஒரு முஸ்லீம் எந்த நிலையிலையும் அவர்கள் ஏனையவர்களுக்கு தாவா செய்ய வேண்டும், இஸ்லாத்தை அழகிய முறையில எடுத்து வைக்க வேண்டும், கூட்டத்தாரிடத்திலே மிக அன்பாக சொல்ல வேண்டும் என்பதை தெளிவாக இன்றைக்கு கத்தர் இன்றைக்கு செய்து கொண்டிருப்பதை நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அன்பு சகோதரர்களே, யார் கையிலே ஆயுதம் இருக்கிறதோ, யார் அதை வழிநடத்துகிறார்களோ அவர்கள் தெளிவானவர்களாக, அவர்கள் வழிகேடாதவர்களாக இல்லாமல் இருந்தால் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த கத்தரிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய உலக திருவிழா என்று சொல்லப்படுகிற கால்பந்தாட்ட போட்டி. அதிலே அரபியர்கள் அதிகமாக ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள் கால்பந்தாட்டத்திலே. ஆகவே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கத்தர் அணி, ஈரான் அணி, சவுதி அரேபிய அணி எல்லாம் கலந்து சவுதி இன்றைக்கு ஒரு அதான் அர்ஜென்டினா என்கக்கூடிய ஜாம்பவான்களை எதிர்த்து அவர்கள் அவர்களை வீழ்த்தியிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னோட்டமாகவே நாம் கருதுகிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு விளையாட்டு என்கிற பெயரிலே நடக்கிற கூத்துக்கள், விளையாட்டு என்கிற பெயரிலே நடக்கிற ஆபாசங்கள், விளையாட்டு என்கிற பெயரிலே நடக்கிற அந்த குடி கும்மாளங்கள் எல்லாம் இங்கே தகர்க்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் இந்த நேரத்திலே கத்தருடைய அரசை நாம் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். இது போன்று அதாவது அவர்கள் தொடர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். இன்றைக்கு உலகமெங்கும் ஒரு கிலாபத்து இல்லாத ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே நல்ல ஒரு அறிகுறியை கத்தர் அரசு நமக்கு தந்திருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அன்பு சகோதரர்களே, மூன்றாவதாக நாம் இந்தியாவிற்கு நிகழ்காலத்திற்கு நாம் வருவோம். இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்கப் போகிறது. அந்த தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தங்களை அதாவது முன்னெடுத்து செல்வதற்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இதில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி தங்களை இந்த மாதிரியான தேர்தல் காலங்களில அவர்கள் அவர்களை தயார்படுத்திக் கொள்கிற ஒரு சூழல் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் தொடர்ந்து கோவையை தொடர்ந்து பெங்களூர்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப என்ஐஏ வந்த பிறகு என்ஐயினுடைய அத்துமீறல்கள், அதாவது முஸ்லிம்களை ஒட்டுமொத்தமாக தீவிரவாதிகளாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த கூத்துக்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கோவையிலே நடந்த அந்த சிலிண்டர் வெடிப்பு வழக்கை இன்றைக்கு பத்திரிகைகளும் இன்றைக்கு ஊடகங்களுமே குண்டு வெடிப்பு வழக்காகவே அதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுல தாரிக் என்கக்கூடிய தாகா என்கிற அந்த பையன் அவன் காரை விற்றிருக்கிறான். அவன் கார் விற்பனை செய்திருப்பது என்பது அது எல்லா அவன் வந்து தன்னுடைய குடும்பத்தினுடைய வருமானத்திற்காக, தன் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக அதற்கு குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த காரை அவன் விற்பனை செய்கிற, அந்த பழைய கார்களை வாங்கி விற்பனை செய்கிற வழியில் இருந்திருக்கிறான். அதுவே ஒரு அந்த காரை அவன் விற்பனை செய்த காரணத்தினாலேயே அவனை குற்றவாளியாக ஆக்கினார்கள் என்றால் இல்லை. அவனுடைய தந்தையார் ஒரு அல்லுமா கைதியாக, கோவை குண்டுவெடிப்பு கைதியாக அவர் சிறையில் இருக்கிறார். அவர் பாஷாபாயினுடைய சகோதரர். அப்ப பாஷாபாயினுடைய சகோதரர் அவருடைய மகன் என்கிற பார்வையில் தான் இன்றைக்கு அந்த பையனை ஆறாவது நபராக சேர்த்து அவனை இன்றைக்கு கைது செய்து வைத்திருக்கிறார்கள். அவன் மீது எந்த வழக்குகளும் எந்த வித குற்றச்சாட்டுகளும் வேறு விதமும் இல்லாமல் இருந்தாலும், அதாவது எந்த அளவுக்கு அந்த பையன் அந்த சமூகத்திலே நடந்திருக்கிறான் என்றால், அவன் தந்தையை அவன் தந்தையை ஆஹ் அவனுடைய தந்தையினுடைய விடுதலைக்காக நடத்துகிற போராட்டங்களிலே கூட அவன் கலந்து கொள்ள மாட்டான். எனக்கு சமூக அக்கறை எனக்கு வேண்டாம், நான் குடும்பத்தினுடைய தேவைகளை மட்டும் நிவர்த்தி செய்கிறவனாக இருப்பேன் என்று சொல்லி அவன் சமூக அக்கறையிலிருந்து விலகி அவன் எந்த இயக்கமும் சாராமல், குறிப்பாக அவனுடைய தந்தையினுடைய விடுதலைக்காக அவன் அதனுடைய போராட்டங்களுக்கு முன்னெடுத்து செல்கிற நேரத்தில் அந்த போராட்டங்களில் கூட ஒரு கலந்து கொள்ளாத ஒருவனாக அந்த பையன் இருந்திருக்கிறான். அந்த பையன்தான் இன்றைக்கு அங்கே குற்றவாளியாக இருக்கிறான். அதாவது அன்பு சகோதரர்களே, நான் இன்றைக்கு இளைஞர்களுக்கு சொல்வது, நீங்கள் நீங்களாகவே சில விஷயங்களை தீர்மானித்துக் கொண்டு இந்த சமுதாயத்திற்கு காப்பதற்கு யாருமே இல்லை, அதனால் நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற தவறான முடிவுகளுக்கு நீங்கள் வரக்கூடாது. முதல்ல நீங்க வந்து ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஆழ்ந்து சிந்தித்து, அதாவது வன்முறையாலோ பயங்கரவாதத்தாலோ நாம் யாரும் எதையும் சாதித்து விட முடியாது என்பது எல்லோரும் உணர வேண்டும். ஒரு வல்லமை பொருந்திய ஒரு நாட்டிலே ஒரு நாட்டினுடைய ஒரு அந்த நாட்டை ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புகளை நாட்டினுடைய அரண்களை தகர்ப்பதாக இருந்தால் அதற்குரிய வல்லமை உங்களுக்கு இருக்கிறதா என்பது முதல்ல நீங்க சிந்தித்து பார்க்கணும். அப்படி இல்லை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு முகநூல்களில அவர்களுடைய ஸ்டேட்டஸ்களாக இவர்கள் புரட்சிகரமான கருத்து என்று நினைத்துக் கொண்டு எது எதையோ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு ஒரு காலத்திலே ஜிஹாதுன்னு சொன்னால அது ஒரு கெட்ட வார்த்தையாக இன்றைக்கு ஆட்சியாளர்களாலும் மாற்று மதத்துக்காரர்களுக்கு அப்படி ஒரு பிரச்சாரத்தையும் இன்னைக்கு செய்திருக்கிறார்கள். அதே போல ஒருவன் நான் செய்தாக வேண்டும் அப்படி என்று சொன்னாலே இவன் யாரையோ என்னமோ செய்ய போகிறான் என்கக்கூடிய ஒரு அச்சத்தை அவர்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் சில சகோதரர்கள், இளைஞர்கள் நாங்கள் சகிதாக விரும்புகிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு அதிராம்பட்டினத்தில் நடந்திருக்கிறது. ஒரு பையன் அவன் தன் தன்னை ஒரு சகிதாக்க வேண்டும், நான் ஒரு சகிதாக இஸ்லாத்திற்காக நான் உயிர் தியாகம் செய்ய வேண்டும். அவன் யாரையும் கொல்லன்னு சொல்லல, இஸ்லாத்திற்காக நான் ஒரு உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்படி அந்த நோக்கத்தோடு அவனுடைய ஸ்டேட்டஸை வைத்திருக்கிறான். அவன் அந்த ஸ்டேட்டஸ் வைத்திருந்த காரணத்தாலேயே அவன் விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தை நிறுத்தும் போது என்னையா அவன் மேல வழக்கு என்ன இருக்குது, நீ அவனையே கைது செய்ய சொல்றீங்கன்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட்டை கேட்கிறார். ஆனாலும் இவர்கள் வலியுறுத்தி அவன் சிறைச்சாலைக்கு அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னாலே அதிராம்பட்டினத்திலே நடந்திருக்கிறது. ஆகவே நான் சொல்லுகிறேன், இளைஞர்களே, நீங்கள் ஒரு அமைப்புகள் ரீதியாக நீங்கள் செயல்படுங்கள். இன்றைக்கு நீங்கள் அமைப்பு ரீதியாக செயல்படாமல் தன்னிச்சையாக கருதுகிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களை எல்லாம் ஒரு தீவிரவாதியாக இன்றைக்கு அரசும் அரசு எந்திரங்களும் பார்க்கிறார்கள். இதுல ஒன்றிய அரசு தான் அப்படி பார்க்கிறது, என்ஐஏ தான் அப்படி நடந்து கொள்கிறது. அதனாலே நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ்நாடு நமக்கு மிகுந்த பாதுகாப்பாக இருக்கிறது என்கிற பிரச்சாரம் ஒரு பக்கம் நடக்கிறது. அப்படி இருக்கிறதா என்றால் இந்த நான் சொல்லுகிற அதிராம்பட்டினத்து பையனை கைது செய்தவர்கள் என்ஐஏ அல்ல. இப்பொழுது தமிழ்நாடு முழுவதுமே பல வீடுகளிலே, முஸ்லீம் வீடுகளிலே அவர்கள் ஆய்வு நடத்துகிறோம், அவர்களை நாங்கள் அவர்கள் வீடுகளை பரிசோதிக்கிறோம் என்று செய்து கொண்டிருப்பது நாம் சொல்லுகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்முடைய மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் செயல்படுகிற இன்றைக்கு சைலேந்திர பாபு அவர்களை சட்ட ஒழுங்கினுடைய இயக்குநராக தலைவராக கொண்டிருக்கக்கூடிய அவர் பொறுப்பிலே இருக்கக்கூடிய காவல்துறை தான் இன்றைக்கு இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய சமுதாய இயக்கங்களாவது சொல்லாமல் இருக்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கூட்டணியில் இருக்கக்கூடிய புரட்சி பேசுகிறவர்கள் யாருமே இதை பற்றி பேசுவதில்லை. யாரும் எந்த கட்சியும் இதை பற்றி பேசுவதே இல்லை. ஏனென்றால் முஸ்லிம்களை பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அதனால் அவர்கள் யாரும் பேச மாட்டார்கள். முஸ்லீம் தலைவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் அவர்களுடைய இருக்கைகள் பறிபோய்விடுமோ என்கிற அச்சத்தில், அந்த பதபதைப்பில் அவர்கள் எதையும் சொல்வதற்கு தயாராக இல்லை. அவர்கள் இரு அறிக்கை விடுகிற அறிக்கைகள் கூட ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்கள் அறிக்கை விடுவார்களே தவிர சமுதாயத்திற்கு வேண்டிய சமுதாயத்தினுடைய இந்த பிரச்சனைகளை சொல்லுகிற அறிக்கைகளை கூட விட தயாராக இல்லை. அவர்களை விட்டு விடுங்கள். ஆனால் இந்த சமுதாயத்திற்கு நாங்கள் தான் சரியானவர்கள் என்று சொல்லுகிற சில தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள். அவர்கள் இதை எதிர்த்து அறிக்கை விட்டிருக்கிறார்களா? இதை எதிர்த்து அரசாங்கத்திடத்திலே பேசியிருக்கிறார்களா? நீங்கள் இஸ்லாமியர்களை இப்படி நடத்துவது என்பது சரியல்ல. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவர்களை விசாரியுங்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒரு நூறு பேரை கூட்டிக் கொண்டு, காவல்துறையை கூட்டிக் கொண்டு போய் அந்த ரோடெல்லாம் காவலர்களை நிறுத்தி அவர்கள் வீட்டுக்கு அழைத்து போகிறீர்கள். போய் அவர் வீடை நீங்கள் பரிசோதிக்கிறீர்கள். பரிசோதித்து விட்டு திரும்ப வருகிறீர்கள், விசாரணைக்கு அழைத்து போகிறீர்கள். பிறகு விசாரணை முடிந்த பிறகு அவரை அனுப்பி விடுகிறீர்கள். ஆனால் அது இன்றைக்கு தொலை தொலைக்காட்சிகளில இன்ன பிற இன்றைக்கு ஊடகங்களில அந்த செய்திகள் எல்லாம் வருகிறது. இவர்கள் அழைக்கப்பட்டார்கள், இவர்கள் விசாரிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு சமுதாயத்தில், அதாவது முஸ்லிம்களிடத்திலே மட்டுமல்ல, ஏனைய சமூகத்திலே, ஏனைய பொதுமக்களிடத்திலே இவர்களை பற்றியான பார்வை எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. நான் கேட்கிறேன், தவறாக கைது செய்துவிட்டார்கள் மிசாவிலே என்று பேசுகிற முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மிசாவிலே கொண்டு போய் அங்கே நீங்க கடுமையாக தாக்கப்பட்டீர்கள். உங்களுடைய தாக்குதலை காக்க வேண்டும் என்பதற்காக தான் உங்கள் மீது சிட்டிபாபு விழுந்து அவரே மரணத்தை தழுவினார். அதையெல்லாம் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அது உண்மைதான், நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் இன்றைக்கு முஸ்லிம்கள் இன்றைக்கு அவர்களுடைய இல்லங்களிலே போய் அந்த ஒன்றுமே, அதாவது அந்த முஸ்லிம்களுடைய இல்லங்களிலே நாங்கள் போய் பரி பார்க்கிறோம், அவர்களை பரிசோதிக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் நடத்துகிற இந்த நாடகத்தால் எத்தனை முஸ்லிம்களுடைய வாழ்க்கை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். தேர்தல் நேரங்களிலே நாங்கள் உங்களுக்கு இனிப்பாக, எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இனிப்பாக, நாங்கள் அதிகமாக இருக்கிற இடங்களிலே உங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு உங்களுக்கு இனிப்பாக இருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை நீங்கள் முஸ்லிம்களை ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறீர்கள். உங்களுடைய வாக்கு வங்கியாக மட்டும்தான் நீங்கள் செயல்படுகிறீர்கள், பயன்படுத்துகிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். நீங்கள் இனிமேலாவது இங்கே நீங்கள் யார் உங்கள் மீது சந்தேகப்படுகிறீர்களோ அவருடைய வீடுகளுக்கு நீங்கள் ஆளை அனுப்பி, ஒரு ஆளை அனுப்பி, ஒரு காவலரை அனுப்பி நீங்கள் அழைத்து விசாரியுங்கள். அவரை அழைத்து நீங்கள் விசாரித்து அவர் குற்றமானவர் என்றால் அவரை தண்டியுங்கள். அவர் இல்லத்திலே போய் விசாரிக்க வேண்டுமா? அவர் வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் சோதிக்க வேண்டுமா? இரண்டு மூன்று பேர் போகுங்கள், போய் அதையெல்லாம் செய்யுங்கள். எல்லா அனுமதியும் நாங்கள் தருகிறோம். ஆனால் இது போன்ற கழிசடை வேலைகளை தயவு செய்து செய்யாதீர்கள். நீங்கள் அப்படி செய்வதாலே உங்கள் மீது நாங்கள், அதாவது நீங்க பிஜேபி பிஜேபின்னு காமிச்சு எங்க அவர்களை பயமுறுத்தி நீங்கள் எங்களிடத்திலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எங்களுடைய இளைஞர்களை அவர்கள் தடம் மாறுவதற்கு நீங்கள், அதாவது தடம் மாற வேண்டும் என்று பிஜேபி கருதுகிறது. அப்படி தடம் மாற வேண்டும் என்று கருதுகிற காரணத்தாலே அதற்குரிய நாடகங்களை பிஜேபி தொடர்ந்து நடத்துகிறது. அதை ஊடகங்களுக்கு தருகிறது. அவர்கள் மற மக்கள் மறந்தாலும் ஊடகங்கள் அதை திருப்பி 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 அதை சொல்லுகிறார்கள். அந்த குற்றவாளிகள் அந்த குற்றவாளிகள் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அதன் பிறகு இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நீங்கள் சொன்னீர்கள், பத்து வருடங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று. அப்படி இருக்கக்கூடிய வலது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில சர்தார் என்கக்கூடியவரை கொலை செய்த வலதுசாரி குற்றவாளிகளை விடுதலை செய்திருக்கிறீர்கள். நம்முடைய வீரப்பனுடைய அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட இரண்டு குற்றவாளிகளை விடுதலை செய்திருக்கிறீர்கள். அதையெல்லாம் நாங்கள் மறுக்கவில்லை, அதையெல்லாம் நாங்கள் நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. அதை நீங்கள் செய்திருப்பதை நாங்கள் சரியாகவே காணுகிறோம். இதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே மாதிரியான தரம் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலை என்ன? அதற்காக நீங்கள் ஏதாவது ஒரு துருமையாவது இழுத்து போட்டிருக்கிறீர்களா? கேட்டால் என்ன சொல்லுகிறீர்கள்? ஆத்மநாதனுடைய அந்த விசாரணை நாங்கள் போட்டிருக்கிறோம், அது விசாரணை இருக்கிறது, அது விசாரணை முடிந்த பிறகு எப்ப எத்தனை வருஷம் கழிச்சு தேர்தல், அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிந்தா? ஆகவே அன்பு சகோதரர்களே, ஆட்சியாளர்கள் முதலிலே இதை அவர்கள் சரியாக அவர்கள் முஸ்லிம்கள் மத்தியிலே வாய்சாலங்கள் மட்டும் சொல்லாமல், சர்க்கரை என்று நீங்கள் வாயிலே சொன்னால் எங்களுக்கு இனிக்காது, சர்க்கரையை நாவிலே வைத்தால் தான் இனிக்கும். இன்னும் சொல்ல போனால் சத்யராஜினுடைய பாணியிலே சொல்ல போனால் முஸ்லிம்களுக்கு அல்வா தருவதை நீங்கள் நிறுத்துங்கள். ஆகவே இது ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நான் இளைஞரிடத்திலே கேட்பதெல்லாம், இளைஞர்களே நீங்கள் இயக்க ரீதியாக ஒன்றுபடுங்கள். அது நீங்கள் எங்கள் இயக்கத்துக்கு வாருங்கள், நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாம் செய்வோம் என்று நான் சொல்ல தயாராக இல்லை. நீங்கள் விரும்புகிற இயக்கங்களிலே இருங்கள். இயக்கம் சாராமல் இருப்பவர்களை இன்றைக்கு குறிவைத்துத்தான் ஆட்சியாளர்கள் குற்றவாளியாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு இயக்கம் சார்ந்திருந்தால் அந்த இயக்கத்துக்காரர்கள் போய் அவரிடத்திலே கேட்பார்கள். அந்த நாதியும் இல்லை. நீங்கள் இயக்கம் சாராமல் இருந்தாலும் எங்களை போன்றவர்கள் குரல் கொடுப்போம், ஆனால் எங்களுக்கு தெரிந்தால் தான் குரல் கொடுக்க முடியும். நீங்கள் இயக்கம் சாராமல் இருக்கும் பொழுது யார் வீட்டிலே என்ன நடந்திருக்கிறது என்று கூட தெரியாது, அப்படி தெரியாமல் போய்விடும். ஆகவே நீங்கள் நீங்களே, அதாவது நாங்களே அதை செய்ய போகிறோம், இதை செய்கிறோம் என்கிற அந்த தவறான முடிவுகளிலே யாரும் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ்களிலே குர்ஆன் ஆயத்துகளை வையுங்கள், ஹதீஸ்களை வையுங்கள். அதாவது தாவா என்பது மிக அழகாக நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்க இது மாதிரி என்ன ஸ்டேட்டஸ் வைப்பதனால என்ன நடக்க போறதில்லை. இப்ப பாருங்க, பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி கத்தரில அங்கே அவர்களை கும்மாளம் போடுவதை தடுத்து அங்கே மார்க்க அறிஞர்களை கொண்டு வந்து நிறுத்தி அந்த மார்க்க அறிஞர்களை வைத்து அந்த மக்களுக்கு வருகிற கூட்டத்தாருக்கு அவர்கள் இஸ்லாத்தை அழகிய முறையிலே எடுத்து சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான விஷயம். அப்ப நீங்க தாவா பண்ணணும். நமக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்வதிலே நமக்கு எந்த தடையும் இல்லை. நாம் இஸ்லாத்தை பற்றியாக இன்றைக்கு எல்லா மக்களிடத்திலையும் நீங்கள் அழகிய முறையிலே எடுத்து வையுங்கள், அது மிக தெளிவாக எடுத்து வையுங்கள். அப்ப அது அது போன்ற பணிகளை செய்யுங்கள். வேறு எந்த விதமான சிந்தனைகளையும் நீங்கள் ஆட்படாதீர்கள். நமக்கு மறுமையினுடைய வெற்றி என்பது நமக்கு என்ன இருக்கும்? இஸ்லாமிய அடி இஸ்லாமிய சிந்தனைகளை ஏனையவரிடத்திலே நாம் பரப்புவதிலையும் சொல்வதிலும் தான் இருக்கும். இதுல மென்மையான போக்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் சைதாக வேண்டும் என்று நினைப்பதிலே தவறில்லை. அப்படி எல்லோரும் நினைக்கிறோம். நானும் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை நீங்கள் ஸ்டேட்டஸிலே வைப்பதும் அதை நீங்கள் அங்கே அவர்களுக்கு வைக்கும் பொழுது அவர்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. இவன் இவன் அப்படி ஏன் என்று கேட்டால், அதாவது ஜமேஷா மூவின் அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டஸை வைத்திருப்பதாக இன்னைக்கு காவல்துறை சொல்லுகிறது. ஆகவே இப்படி ஸ்டேட்டஸ் வைத்திருப்பவனெல்லாம் தீவிரவாதி, இப்படியான பார்வை அவர்களுக்கு வருகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் முதலிலே ஒன்றுபடுங்கள், ஐக்கியமாகுங்கள். நீங்கள் இளைஞர்கள் நினைத்தால் இதை மாற்றலாம் என்றால் அதற்கு ஒரு தலைமை வேண்டும். வாருங்கள் இளைஞர்களே, நீங்கள் திரண்டு வாருங்கள், இயக்கங்களிலே இணையுங்கள், தலைமை பொறுப்பை நீங்கள் கைப்படுத்துங்கள் கைப்பற்றுங்கள். இன்றைக்கு மலேசியாவிலே இளைஞர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள், அழகான முறையிலே தீர்மானித்திருக்கிறார்கள். அதுபோல் இளைஞர்களை நீங்கள் தீர்மானியுங்கள். எங்களை போன்ற வயோதிகர்களை ஒதுக்கிவிட்டு ஒரு நல்ல இளம் ரத்தத்தை பாய்ச்சுவதற்கு வாருங்கள், இயக்கங்கள் மூலியமாக ஒன்றுபடுங்கள், அதுவே நமக்கு வெற்றி என்று கூறி உங்களிடத்திலே இருந்து நான் விடைபெறுகிறேன். அன்பு சகோதரர்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், ஒன்றுபடுவதன் மூலம் மட்டும்தான் நாம் வெல்ல முடியும். அது போன்று ஒன்றுபடுங்கள். அல்லாவும் அல்லாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டிய வழிமுறையின் பிரகாரம் நீங்கள் மக்களிடத்திலே இஸ்லாத்தை எடுத்து வைக்கின்ற தாவா பணியை செய்யுங்கள். அதை நமக்கு தடுப்பதற்கு யாரும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடைபெறுகிறேன். ஆஹிர் தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.